Suriya ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். குழந்தைகளை வளர்க்கிறது அப்படிங்கிறது மண்ணிலிருந்து தங்கத்தை வெட்டி எடுக்கிறதுக்கு சமம். தங்கத்தை வெட்டி எடுக்கிறவங்க எல்லாரும் மண்ணில் தங்கத்தை தான் தேடுவாங்களே தவிர தூசுகளை தேட மாட்டாங்க. அது மாதிரி தான் நாம நம்ம குழந்தைங்க கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகளை எல்லாத்தையும் பூத கண்ணாடி மாதிரி பார்த்து சின்ன சின்ன குறைகள் எல்லாம் பெருசா காட்டக்கூடாது. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். ஒரு குருவை சந்திக்க ஒரு கணவனும் மனைவியும் போயிருக்காங்க. குருஜி கிட்ட சொல்றாங்க குழந்தையோட அப்பா, இவளுக்கு குழந்தைய வளர்க்க தெரியல, மகனுக்கு பாடம் சொல்லி கொடுக்க சொன்னா அவ நிறைய தீவிரவாதிகளை நடத்துற மாதிரி இவ நடத்துறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து அம்மாவை பத்தி அந்த குரு கிட்ட சொல்றாரு. ஆஹ் அவர் பேசி முடிக்கிறதுக்குள்ள அவங்க மனைவி பேசுறாங்க. அதாவது எனக்கு மட்டும் என்ன ஆசையா அவனை அடிக்கணும்னு, படிச்சா அவனுக்கு தானே நாளைக்கு நல்லது, வாழ்க்கைக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு எல்லாம் அவங்க அம்மா புலம்புறாங்க. படிப்பு விஷயத்துல மட்டும் இல்ல, எந்த பொருளை எடுத்தாலும் எடுத்ததை எடுத்த இடத்துல வைக்கிறது இல்ல, அந்த ஒழுக்கம் கூட இவனுக்கு தெரியல, முதுகுல லேசா ரெண்டு அடி வச்சு சொன்னாதான் அவன் கேக்குறான், அப்படி செஞ்சா இவருக்கு கோபம் வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பிரச்சனைய வந்து குரு கிட்ட சொல்றாங்க. இவர் இவ்வளவு பேசுறாரே, இவரோட அரும மகன் வாங்கியிருக்கிற மார்க்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு கிட்ட மனைவி கொடுக்குறாங்க. அவரும் வந்து அந்த ரேங்க் கார்டை வாங்கி பாக்குறாரு. கார்டோட பின்பக்கம் ஒரு வாசகம் இருந்தது. அந்த வாசகம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சு போயிருந்தது. அதாவது உங்க குழந்தைக்கு படிப்பின் மேல அக்கறை ஏற்படணும் அப்படின்னா பெற்றோராகிய நீங்களும் தினமும் காலையிலோ மாலையிலோ ஏதாவது ஒரு புத்தகத்தை படிங்க அல்லது எழுதுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு,
இப்போ நீங்கள் படிப்பதையும் எழுதுவதையும் பார்த்தால்தான் படிப்பதன் முக்கியத்துவம் உங்கள் குழந்தைக்கு புரியும் அப்படிங்கிறதையும் அவங்க நோட் பண்ணியிருந்தாங்க.
எல்லாருமே நம்ம சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் உண்மை அப்படிங்கிறதையும் நாம புரிஞ்சுக்குவோம். பெத்தவங்க எல்லாரும் ஜாலியா டிவி பார்த்துக்கிட்டு குழந்தைய படி படி அப்படின்னு சொன்னா அது எப்படி படிக்கும்? ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் முடி, ஒன்பது மணிக்கு மெகா சீரியல் பார்க்கணும் அப்படின்னு நீங்க குழந்தைகிட்ட சொன்னீங்க அப்படின்னா குழந்தையும் அதுக்குத்தானே முக்கியத்துவம் கொடுக்கும் இல்லையா? அந்த குரு அப்படி சொன்னோம். அந்த பெண்மணி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவனுக்காக தாங்க நான் கேபிள் கனெக்ஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எத்தனை தடவை சொல்லி கொடுத்தாலும் இவன் மண்டையில ஏற மாட்டேங்குது, ரொம்ப மறதி, எல்லாத்தையும் மறக்கிறான், பரீட்சையில நல்ல மார்க் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான் அப்படின்னு ரொம்ப புலம்புனாங்க. படிக்கக்கூடிய படிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் பிளஸ் டூவும் கிடையாது, டென்த்தும் கிடையாது, எயித்து நைன்த்தும் கிடையாது. அவன் படிக்கிறது செகண்ட் ஸ்டாண்டர்டு தான், அதாவது ரெண்டாம் வகுப்பு தான் படிக்கிறான். அமெரிக்கா போன்ற வெளிநாடுகள்ல பெரும்பாலான ஸ்கூல்ஸ்ல இம்போசிஷன் கொடுக்கறதோ, பெரம்பால அடிக்கிறதோ, இல்ல வெளியில நிக்க வைக்கிறதோ போன்ற தண்டனைகளை குழந்தைகளுக்கு கொடுத்தா படிப்பின் மேல அவங்களுக்கு வெறுப்பு வந்துடுமோ அப்படின்னு முதல் ஐந்து வருடங்கள் அவங்களுக்கு விளையாட்டாவே படிப்பை சொல்லி தருவாங்க. இந்த வழிமுறை கூட ரொம்ப நல்ல பலனை குழந்தைகளுக்கு கொடுத்தது. குழந்தைகளுக்கு ஏழு எட்டு வயசு வரைக்கும் கத்துக்கொள்ளக்கூடிய திறமை அபாரமா இருக்கும். சரியான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா அந்த பருவத்துல அவங்க மூணு நாலு மொழி கூட நல்லா கற்று தேர்ந்துருவாங்க அப்படின்னு அறிஞர்கள் சொல்றாங்க. பிரமிடு பற்றிய ஒரு விஷயத்த நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
அதுக்குள்ள இருக்கக்கூடிய எதுவும் எத்தனாயிரம் வருஷமானாலும் கெடாது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க இல்லையா? பிரமிடு ஒண்ணுல இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட விதைகள் எல்லாமே வீரியத்தோட வளர்ந்திருக்கு அப்படிங்கிற செய்தியையும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் அப்படித்தான் இருக்கணும். அது எப்போதுமே வீணாகாது. அவங்களுக்கு புரியுமா, காது கொடுத்து கேட்பாங்களா அப்படின்னு எல்லாம் யோசிக்காதீங்க. உடனடியா பயன்படாவிட்டாலும் அவை என்னைக்காவது ஒரு நாள் உங்க குழந்தைகளுக்கு நிச்சயம் கை கொடுக்கும். குழந்தைக்குள்ள நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதுதான் வந்து கோபுரமா வந்து நிற்கும். குழந்தைகளை வளர்க்கிறது அப்படிங்கிறது மண்ணிலிருந்து தங்கத்தை வெட்டி எடுக்கிறது மாதிரி தான் அப்படிங்கறத நீங்களும் புரிஞ்சுக்குவீங்க. தங்கத்தை வெட்டி எடுக்கிறவங்க எப்பவும் மண்ணுல தங்கத்தை தான் தேடுவாங்களே தவிர தூசுக்களை தேட மாட்டாங்க. அது மாதிரி தான் உங்க குழந்தைகள் கிட்ட உள்ள சின்ன சின்ன குறைகளை எல்லாம் பூத கண்ணாடி மாதிரி பெருசாக்கி பார்க்காதீங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க. அவங்களும் தங்கம் போல மின்ன ஆரம்பிப்பாங்க. குழந்தைகளோட வாழ்க்கை நல்ல வகையில முன்னேறி அவங்க நல்ல நிலைமையில நல்ல குணத்தோடையும் நல்ல பழக்க வழக்கங்களோடையும் அவங்க இருப்பாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் தகவலுக்கு suriya jothidam channel தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல நல்ல மோட்டிவேஷனான விஷயங்களையும் நாம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.